இப்போ வந்து நம்மலாம் உடல் உழைப்பே ஏற்றுக்கல. அதாவது நடக்கிறதே நமக்கு பிடிக்க மாட்டேங்குது. நடக்கிறது, ஓடுறது, விளையாடுறது, உட்கார்றது, எழுந்திருக்கிறது, வேலை செய்கிறதே நமக்கு பிடிக்கல. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, வேலையில் தப்பு இருக்குன்னு அர்த்தம். நம்ம மேலே தப்பு இல்லை, வேலையில் தப்பு இருக்குன்னு அர்த்தம். அதனால தான் வந்து நம்ம அந்த வேலையை செய்ய மாட்டேன்றோம். என்ன வேலையில் இந்த வாழ்க்கை முறையை பாருங்கள், சந்தோஷமாகவே இல்லை. ஆனால் நடக்க வேண்டியிருக்கு, ஓட வேண்டியிருக்கு, ஒரு ஒரு மகிழ்ச்சியே இல்லை. ஒரு விளையாடுவதற்கு இங்கே விளையாட்டு மைதானம் இருக்கா? எதுவுமே இல்லை. விளையாடுவதற்கு, ஆடுவதற்கும் பாடுவதற்கும் இங்கே வாய்ப்பு இருக்கா? நடனம் ஆடுகிற வழக்கமே இங்கே கிடையாது. வெளிநாட்டுக்காரங்கன்னா வீக்கெண்டு வார கடைசியில் நடனம் ஆடுவார்கள், பொழுதுபோக்கு, சுற்றுலா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் விளையாடுவாங்க. அவங்களுக்குலாம் விளையாட்டு மைதானம் ஜாஸ்தியாக இருக்கும், நிறைய நிலப்பரப்பளவு அதிகமாக இருக்கும், விளையாட்டு மைதானமும் ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ அவங்களால நடக்க அந்த கால்கள் நடப்பதற்கு ஆர்வமாக இருக்கும். அப்புறம் நீச்சல் அடித்து குளிப்பாங்க. இப்படி அவங்களுடைய வாழ்க்கை முறை பார்த்தீங்கன்னா, அவங்க கால்கள்லாம் நடப்பதற்கு ஆர்வமாக இருக்கும், விளையாடுவதற்கு, உட்காருவதற்கு, எழுந்திருப்பதற்கு ஆர்வமாக இருக்கும். ஆனால் நம்மளை பார்த்தீங்கன்னா இங்கே விளையாட்டு மைதானமே கிடையாது, ஒரு நீச்சல் குளம் கிடையாது, <clears throat> நீச்சல் குளம் கிடையாது, விளையாட்டு மைதானம் கிடையாது, ஒரு நடைபயிற்சி சாலைகள் கிடையாது. அப்போ நடக்கிறதுக்கே நம்ம கால்கள் சம்மதிக்காது. எங்கே நடந்தாலும் எங்கே நடக்கிறதுக்குமே சம்மதிக்காது. ஒரு மகிழ்ச்சியாக நடப்பதற்கு இங்கே வாய்ப்பே இல்லை. அப்போ வந்து ஒரு நீச்சல் குளம் இருந்து, அப்போ நீங்கள் கால்கள் வந்து நீங்கள் வந்து விளையாட போகணும் அப்படின்னா அந்த கால்கள் ஆர்வமாக இருக்கும், கைகள் ஆர்வமாக இருக்கும், வேகமாக போய் விளையாடுவதற்கா, ஆ ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த வாழ்க்கையில் சந்தோஷமாக அந்த கால்கள் நடப்பதற்கு, கால்களுக்கு சந்தோஷமாக நடப்பதற்கு ஒரு காரணம் இருக்கிறது, ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதுபோல் ஒரு நீச்சல் குளம், நீச்சல் அடிக்க போகலாம். பக்கத்தில் ஒரு ஏரி இருக்கணும், குளம் இருக்கணும், நீச்சல் குளம் இருக்கணும், வா நீச்சல் அடிக்க போகலாம். அப்போ அந்த கால்கள் ஆர்வமாக போகும். அப்போ அந்த மாதிரி வாய்ப்புகள் இங்கே இருக்கணும். அப்போ தான் அந்த கால்கள் உழைப்பதற்கு ஆர்வமாக இருக்கும். இன்றைக்கி நாம் ஏன் நடக்க மாட்டேங்கிறோம், ஓட மாட்டேங்கிறோம், ஓட விரும்ப மாட்டேங்கிறோம், உட்கார மாட்டேங்கிறோம், இந்த மாதிரி உழைக்கவே நம்ம விரும்ப மாட்டேங்கிறோன்னா மகிழ்ச்சியாக உழைப்பதற்கு இங்கே வாய்ப்புகளே இல்லை. மகிழ்ச்சியாக உங்கள் வீட்டு பக்கத்தில் விளையாட்டு மைதானமே இல்லை. அதுவும் ஏதாவது இருந்ததுன்னா அங்கே ஆண்கள் மட்டுமே விளையாடுவாங்க, பெண்களுக்கு விளையாட்டு மைதானமே கிடையாது. இங்கே உள்ள வேலைகளை பார்த்தா வெறுப்பாக இருக்குது. இந்த கால்கள் நடப்பதற்கு ஆர்வம் தருகிற ஒரு செயல்கள் இங்கே இல்லவே இல்லை. அப்போ உழைப்பதற்கு ஆர்வத்தை ஏற்படுத்தணும்னா என்ன பண்ணால், நிறைய விளையாட்டு மைதானங்கள், நீச்சல் குளங்களை ஏற்படுத்தணும், பூங்காக்களை உருவாக்க வேண்டும். அப்புறம் வந்து பாதுகாப்பான நடைபயிற்சி சாலைகளை உருவாக்க வேண்டும். இன்றைக்கி நடக்கிறதுக்கே பயமாக இருக்குது, அந்த கால்களுக்கு பயமாக இருக்குது. வா நடைபயிற்சி செய்யலான்ட்டு போகலாம் அப்படின்னா கால்கள் நடுங்குது, ஐயோ வேண்டாம் வரல, என்ன கூட்டு போகாத அப்படிங்குது. ஏன்னா விபத்துகள், காரு பஸ்ஸு லாரியெல்லாம் போயிட்டே இருக்குது. ரோட்டோரமாக தான் வாக்கிங் போகணும். அப்போ நடைபயிற்சி செய்யறதுக்கே பயப்படுது. அதுவே பாதுகாப்பாக இருந்தால் ஜாலியாக நடந்து போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு போகும். அந்த கால்கள் நடப்பதற்கு ஆர்வமாக இருக்கும். வா நீச்சல் அடிக்கலாம் அப்படின்னா அந்த கால்கள் ஆர்வமாக வரும். வா போய் விளையாட போகலாம், கிரவுண்டில் விளையாட போகலாம் அப்படின்னா அந்த கால்கள் ஆர்வமாக இருக்கும். இந்த மாதிரி மகிழ்ச்சியான வழிகளை இங்கே ஏற்படுத்தணும். அப்போ தான் அந்த உழைப்பதற்கு ஆர்வம் இந்த உடம்புக்கு ஏற்படும்.
உடம்புக்கு ஏற்படும். அப்போ தான் அந்த உடம்பு இப்போ கால்கள் உழைக்குதுன்னா என்னது? கால்கள் உழைக்கும் போது இதயமும் சந்தோஷமாக உழைக்கும். விளையாட போகலாம் அப்படிங்கும்போது இந்த கால்கள் ஆர்வமாக ஓடுது. அப்போ இதயமும் என்ன பண்ணுது? குடுகுடுன்னு துடிக்குது. ஏன்னா வந்து வேகமாக ஓடும்போது இதயமும் படபடன்னு துடிக்குதுன்னு செய்யும். அப்போ அது சந்தோஷமாக துடிக்குது. கால்கள் எப்படி சந்தோஷமாக அந்த விளையாட்டு மைதானத்தை நோக்கி ஓடுதோ அதுபோல் இந்த இதயமும் சந்தோஷமாக துடிக்குது விளையாட்டு மைதானத்தை தேடி அதை பார்க்கணுங்கிற ஆர்வத்தில். அந்த கைகளும் ஓடுது. அதுபோன்று உள்ளுறுப்புகளும் நம்ம கால்கள் ஆர்வமாக உழைப்பதற்கு என்ன காரணம்? இங்கே வா, கிரவுண்டுக்கு போகலாம், விளையாடலாம், நீச்சல் அடிக்கலாம், இப்போ நடைபயிற்சி செய்யலாம். அந்த மாதிரி இரவு பகல் எப்போ வெளிச்சமாக இருக்கணும். அப்படியே இரவு எத்தனை மணிக்கு கூட நீங்கள் நடைபயிற்சி போகலாம். அது மாதிரி பாதுகாப்பான ஒரு நாடு தான் இது. அந்த மாதிரிலாம் இருந்தால் உள்ளுறுப்புகளும் சந்தோஷமாக வேலை பார்க்கும். நீங்கள் உங்கள் கால்கள் விளையாடுவதற்காக ஓடும்போது சந்தோஷமாக விளையாடுறீங்கும் போது சந்தோஷமாக அந்த இதயம் துடிக்கும். சந்தோஷமாக விளையாடும்போது நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக விளையாடுறீங்க அப்படிங்கும்போது மகிழ்ச்சியாக அந்த இதயமும் துடிக்கும். அந்த நுரையீரல் எல்லாமே வேலை செய்யும் ஒழுங்காக. சிறுநீரகம் எல்லாமே ஒழுங்காக வேலை செய்யும், சூப்பராக வேலை செய்யும். அப்போ நோய்களே வராது. நமக்கு இங்கே பார்த்தீங்கன்னா விளையாட்டு மைதானங்கள் எதுவுமே இல்லை. விளையாட்டுங்கிறது வாழ்க்கை முழுதும் நமக்கு விளையாட்டு ரொம்ப பிடிக்கும். விளையாடி பாருங்கள், இவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு 5-10 நிமிஷம் விளையாண்டிங்கன்னா அவ்வளோ ரிலீஃபாக இருக்கும், மன அழுத்தமே இருக்காது, சந்தோஷமாக இருக்கும். ஆனால் இங்கே விளையாட்டு மைதானங்களே இல்லை. பெண்களுக்கு அதுக்கு வாய்ப்பே இல்லை. விளையாட்டு மைதானங்கள் பெண்களுக்கு, அப்போ ஆண்களுக்கு தனியாக விளையாட்டு மைதானம், பெண்களுக்கு தனியாக விளையாட்டு மைதானம், ஆண்களுக்கு தனியாக நீச்சல் குளம், பெண்களுக்கு தனியாக நீச்சல் குளம், இப்போ ஆண்களுக்கு தனியாக உடற்பயிற்சி கூடம், பெண்களுக்கு தனியாக உடற்பயிற்சி கூடம், எல்லாம் கட்டணம் இல்லாமல் பெறப்பட வேண்டும். அதுவும் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கணும், ஒவ்வொரு தெருவுலையும் இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் நமது உடல் கைகால்கள்லாம் வந்து ஆர்வமாக உழைக்கும், ஆர்வமாக நடக்கும், ஆர்வமாக நடக்கும். அதனால் வந்து அதெல்லாம் இல்லாதனால்தான் நமக்கு சோம்பேறித்தனம், நடப்பதற்கே நடக்கிறதுக்கே பிடிக்க மாட்டேங்குது. நடக்கிறதுக்கு, ஓடுறதுக்கு, உட்கார்றதுக்கு, வேலை செய்கிறதுக்கே இந்த உடம்பு பிடிக்க மாட்டேங்குது. சோம்பேறித்தனமாக ஆகுது, வெறுப்பாக இருக்குது, என்னடா வாழ்க்கை இது அப்படிங்கிற மாதிரி. இதுக்கு நம்ம வந்து 30-40 வருஷத்துக்கு முன்னாடி ஜாலியாக இருந்தோம். இந்த இயந்திர இவ்வளோ வளர்ச்சி இல்லாத அந்த காலத்தில் ஜாலியாக இருந்துச்சு. விளையாண்டோம், ஆடினோம், எல்லாம் அப்படி நல்லா இருந்துச்சு. இது எதுக்கு இந்த முன்னேற்றம்? இது ஒரு சிறை. நவீன இயந்திர அறிவியல் உலகம் என்பது ஒரு சிறையாக இருக்கிறது. சிறை வைக்கப்பட்டிருக்கிறோம். ஒரு பிரம்மாண்ட சிறை, அழகுபடுத்தப்பட்ட ஒரு சிறை. இந்த இயந்திர அறிவியல் உலகம்ன்றது ஒரு நவீன சிறை அப்படின்னு வேணால் சொல்லலாம். எல்லா வசதிகளும் இருக்கிற ஒரு சிறை. இங்கே வந்து நீ மகிழ்ச்சியாக வாழ முடியாது, மகிழ்ச்சியாக நடக்க முடியாது, மகிழ்ச்சியாக விளையாடுவதற்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது தான். அதனால் வந்து நமது கைகால்கள் மகிழ்ச்சியாக நடக்க வேண்டும்.